எல்லாம் ஷூட்டிங் கிளம்பிட்டு இருக்கோம். சார் வாங்க சாப்பிடலாம்.
இல்லை, இவ்வளோதான்.
என்ன பண்ணிட்டு இருக்காரு பாருங்க.
அதில் ஒன்றுமே வைக்க முடியாது.
என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அவ்வளோதான் வைக்க முடியும். இது வந்து இப்போ இந்த சைஸில் இருக்குது.
அதுக்கு ஏதாவது வைங்க.
அது
என்னமோ இந்த சைஸில் இருக்கா அந்த சைஸில். ஆனால் தள்ளுங்க.
ம்.
ஐயோ வடை காலைப்பா.
இந்த சதுரத்தில் ஏதாவது இருக்கணும்.
தள்ளி தள்ளி இந்த டிஃபன் தள்ளி வைங்க.
ஆ.
இந்த சதுரத்தில் இந்த சதுரத்தில்
நல்லா போட்டு தள்ளி வைங்க. ஓகே, சட்னி பிரித்து ஊற்றுங்களா கொஞ்சம் சார்?
சாப்பிடுங்க உறவுகளே.
சார் இங்கே பாருங்க, மூஞ்ச பாருங்க. அவர் என்ன பயலை பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. சும்மா இருக்காரா பாருங்க.
ஆரம்பிச்சிட்டியா?
ஆ.
அது வைக்க முடியாது.
சார் வாங்க. நான் என்ன குளிச்சுட்டு ட்ரெஸ் போட்டேன். ஆனால் வந்து இன்னும் ரெடி ஆகலை. இனிமே தான் ரெடி ஆகணும் சாப்பிட்டு. கல் தோசையா? ஓகே, நல்லா தான் இருக்கு பாருங்க கல் தோசை.
இது வைக்க முடியாது. இது வைக்க முடியாது. நீ அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோ.
சாம்பார் கேட்டேன், சட்னி கேட்டேன்.
இந்தாங்கம்மா.
அண்ணா உங்களுக்கு காது கேட்குமா கேட்க கொஞ்சம் பிரித்து கொடுங்களான்னு சொன்னேன்.
இந்தாங்க இந்தாங்க, அடிங்க அடிங்க அடிங்க.
நீங்கள் கோபி மாரி ஆகிட்டீங்க நீங்கள் இப்போ.
ஊட்டி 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 விடவா மேடம்?
ஆ, ஊட்டிலாம் விட தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன்.
அவ்வளோதான்.
ஊட்டி வேற விடுவீங்க நீங்கள். என்ன இது? கார சட்னி.
பிரைவேட்ல போவானாங்க சார், எல்லாரும் சாப்பிடணும்.
இந்தாங்க சார்.
என்னது அது?
தயிர் வடை.
தட்டி ஏய் இதில் உள்ள தூசினா இதில் ஒட்டு. நான் சாப்பிடுறதுல வந்து இதுவாக சாப்பிடுவேன். அச்சே இது மேலே வைக்கிறீங்க.
ஆ. தயிர் வடை. ஆ, கரெக்ட்.
ம், அப்படி தள்ளி வாங்கி இதில் வைக்காதீங்க. தூசு அது மேலே தான் தூசி வச்சுருவான்.
சரி, நீங்கள் எப்போ வேணுமோ போட்டுக்கங்க. நான் எடுக்க வைக்கிறேன்.
ஐயோ.